மனித வரலாற்றினுடைய முந்தைய காலகட்டத்தில் உயிரினங்கள் எப்படி இருந்தன என்பதை அடுக்கு பாறைகளில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளின் அடையாளங்கள் மற்றும் புதைபடிவங்கள் கொண்டே புரிந்து கொள்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். களிமண் பாறை, கற்பாறை, சுண்ணாம்புக்கல், மணற்கல், எலும்புகள், கிளிஞ்சல்கள், தண்டுகள், பழங்கள், காலடி தடங்கள், கீறல்கள், முதன் முதலில் தோன்றிய கடல் அலைகளின் சிற்றலை குறியீடுகள், முதன் முதலில் பூமியில் பெய்த மழைத்துளியின் குழிகள் ஆகியவற்றில் இதற்கான சான்றுகள் இருப்பதாக கூறுகிறார்கள். பாறைகளின் பதிவுகளை தீவிரமாக ஆய்வு செய்யும் போது தொடக்கத்தில் துண்டு துண்டாக கிடந்த பூமி பின்னாட்களில் ஒன்றாக இணைந்ததாக அறிகிறார்கள். வண்டல் பாறைகள் ஒன்றன் மீது ஒன்றாக நேர்த்தியான அடுக்குகளாக இல்லாமல் பராமரிக்கப்படாத அல்லது எரிக்கப்பட்ட நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களின் பக்கங்களைப் போல் இவை நொறுங்கியும் வளைந்தும் சிதைந்தும் கலந்தும் இருந்தனவாம். பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்புதான் பூமி ஓர் ஒழுங்குக்கும் வடிவிற்கும் உருவாகி வந்திருக்கிறது. அதை போல பாறை படிவுகளின் காலம் சற்றேறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு மில்லியன் ஆண்டுகள் என்கிறார்கள். மிக மிக பழமையான பாறைகள் அஜோயிக் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பூமியில் உயிரினங்கள் தோன்றுவதற்கு முன்பிருந்தது பாறைகளே. ஜீவராசிகள் உலகில் தோன்றிய காலத்திற்கு முந்தைய பாறைகள் வட அமெரிக்க பகுதிகளில் மிகுதியாக காணப்படுகின்றன. இவற்றினுடைய தடிமன் மற்றும் அடர்த்தியை ஆய்வு செய்த புவியியலாளர்கள் இவற்றினுடைய பழமை குறைந்தது எண்ணூறு மில்லியன் ஆண்டுகளாவது இது பழமையானதாக இருக்கும் என்கிறார்கள். இங்கு இன்னொரு முக்கிய விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். பூமியில் நிலப்பரப்பும் கடலும் கண்ணுக்கு புலப்படும் வகையில் வேறுபட்டு பிரிந்த பின்னரும் பிரபஞ்சத்தின் சரிபாதி ஆண்டு காலம் வரையிலும் கூட ஜீவராசிகள் பிறக்கவில்லை என்பதே உண்மை. கடல் அலைகளின் சிற்றலை குறியீடுகளும் பூமியில் பெய்த மழைத்துளியின் குழிகளும் இப்பாறைகளிலே காணப்படுகின்றதே தவிர உயிரினங்களின் அடையாளங்களோ சின்னங்களோ ஆய்வுகளில் புலப்படவில்லை என்பதே உண்மை. இந்த படிவுகளை ஆய்வு செய்து கொண்டே வரும் பொழுது உயிரினங்கள் தோன்றியதற்கும் பெருகியதற்குமான அடையாளங்கள் மெல்ல மெல்ல தோன்ற ஆரம்பிக்கின்றன. பூமியினுடைய தோற்றம், வயது உள்ளிட்ட வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு உதவக்கூடிய கடந்த கால தடயங்களை புவியியலாளர்கள் லோயர் பேலியோஜோயிக் காலம் என்று குறிப்பிடுகிறார்கள். மிகச்சிறிய பொருட்களின் எச்சங்களில்தான் ஆதி உயிர்கள் தொடர்பான தடயங்கள் தென்படுகின்றனவாம். சிறு கிளிஞ்சல் பூச்சிகளின் மேல் ஓடுகள், தண்டுகள், பூவின் வடிவில் இருக்கக்கூடிய கடல் விலங்கு போன்ற தாவரங்கள், கடற்பாசிகள், கடற்புழுக்கள், ஒட்டு மீன்கள், தாவரப்பேன்கள், பந்து போல் சுருட்டுக்கொள்ளும் ஊர்வன, முக்கூச்சு உடல் தொல்லுயிர்கள் உள்ளிட்ட ஆரம்பகால உயிரினங்களின் தடங்களும் எச்சங்களும் கிடைத்திருக்கின்றன. இன்னும் சில மில்லியன் ஆண்டுகள் கழித்து உலகம் அதுவரை காணாத ஆபத்தான கொடிய விஷமுள்ள கடல் தேள்களும் தோன்றியிருக்கின்றன. ஏற்கனவே நாம் கூறிய உயிரினங்கள் உருவத்தில் சிறியவை. ஆனால் கடல் தேள்கள் ஒன்பது அடி நீளம் கொண்டவை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுவரை நாம் பார்த்த அனைத்து உயிரினங்களுமே கடல்வாழ் உயிரினங்கள் மட்டும்தான். பூமியின் வரலாற்றில் இந்த காலகட்டத்தில் நிலப்பகுதியிலே தாவரங்கள், விலங்குகள் உள்ளிட்ட எந்த உயிரினங்களும் வாழ்ந்ததற்கான எந்த தடயங்களுமே காணப்படவில்லை. மீன்களோ முதுகெலும்பு கொண்ட உயிரினங்களோ கூட தோன்றியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இந்த காலகட்டத்தில் கிடைத்திருக்கக்கூடிய உயிரின தடயங்கள் எல்லாமே நீர்வாழ் உயிரினங்களாகவே இருக்கின்றன. அதே போல இந்த காலகட்டத்திலே பூமியில் காணப்படக்கூடிய லோயர் போலியோஜோயிக் கால பாறைகளின் தாவரங்கள் மற்றும் விலங்குகளுடைய அளவை பார்த்தோம் என்று சொன்னால், பாறைக்குளம் அல்லது கசடுகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலிருந்து ஒரு துளி நீரை எடுத்து நுண்ணோக்கி வழியாகவே அவற்றை ஆய்வு செய்ய முடியும். அதே சமயம் அங்கு காணக்கூடிய ஒட்டுமீன், கிளிஞ்சல் பூச்சிகள், தாவர வடிவில் இருக்கக்கூடிய விலங்குகள், கடற்பாசி ஆகிய உயிரினங்கள் ஒரு காலத்தில் இந்த கோலத்தில் உயிர் வாழ்வின் உச்சத்தில் இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல நமது பூமியின் ஆரம்பகால உயிரினம் குறித்த எந்த பிரதிநிதித்துவத்தையும் வகை மாதிரியையும் லோயர் பேலியோஜோயிக் கால பாறைகள் நமக்கு தரவில்லை என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு உயிரினத்திற்கும் எலும்புகள் அல்லது வலுவான பாகங்கள் அல்லது கிளிஞ்சல் ஓடு அல்லது மண்ணில் தெளிவான கால் தடங்கள் பதிக்கக்கூடிய அளவிலோ அல்லது தெளிவற்ற தடயங்கள் பதிக்கும் அளவுக்கோ பெரிதாகவோ கனமாகவோ இருந்தால் மட்டுமே அதன் இருப்புக்கான புதைபடிவ அடையாளத்தை விட்டுச் செல்ல இயலும். இன்றைக்கு கோடிக்கணக்கிலே சிறிய மெல்லிய எடை குறைந்த உயிரினங்கள் இருக்கிறார்கள். ஆனால் எதிர்கால புவியியலாளர்கள் கண்டுபிடிக்கும் வகையிலே அவை எந்த அடையாளத்தையும் விட்டுச் செல்லாது. அந்த வகையில்தான் கடந்த காலங்களிலே பூமியில் பிறந்து பெருகி வாழ்ந்த பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் எந்த ஒரு தடத்தையோ அடையாளத்தையோ விட்டு செல்லாமல் மறைந்திருக்கலாம். அஜோயிக் காலத்தை சார்ந்த ஆழமில்லாத ஏரிகள் மற்றும் கடல்களின் வெதுவெதுப்பான தண்ணீருடன் ஜெல்லி போன்ற கிளிஞ்சல்கள் இல்லாத எலும்புகள் இல்லாத உயிரினங்கள் மற்றும் ஏராளமான பசுமையான அழுக்கு தாவரங்கள் கலந்து இடைநிலை பாறைகள் மற்றும் கடற்கரைகளில் பாவியிருந்திருக்கலாம். ஆனால் பாறைகளின் பதிவுகள் கடந்த கால வாழ்வினுடைய மிக மேலோட்டமான ஆவணமாகவே இருக்கின்றன. கிளிஞ்சல் அல்லது படிகச்சிம்பு அல்லது ஆமை ஓடு அல்லது சுண்ணாம்புத்தண்டு உட்பட எதையேனும் சுரந்தால் மட்டுமே பிந்தைய காலத்தில் சான்றாக பதிவாகலாம். இதற்கு முந்தைய காலகட்டத்து பாறைகளின் புதைப்படிவ தடங்கள் ஒரு வகை சேரா கார்பன் வகையான காரியம் ஆகியவற்றின் படிவுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இனம் தெரியாத உயிரினங்களின் முக்கிய செயல்பாடுகள் மூலம் இவை சேரா கார்பனாக பிரிந்திருக்கலாம் என்பதும் சிலருடைய கருத்து. அதே போல பேலியோஜோயிக் பாறைகளின் ஒரு பிரிவான சிலூரியன் பிரிவு சற்றேறக்குறைய ஐநூறு மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்பது புவியியலாளர்களுடைய கணிப்பு. இந்த காலத்தில்தான் கண்கள், பற்கள், முதுகெலும்பு மற்றும் நீந்தும் திறனை கொண்ட ஆற்றல் மிகுந்த உயிரினங்கள் தோன்றிருக்கின்றன. இவையே வெர்டெபிரட்டா எனப்படக்கூடிய முதுகெலும்பு கொண்ட ஆதி மீன்களாகும். அதிக அளவிலான மீன்களுடைய பெருக்கம் காரணமாகவே இந்த காலம் மீன்களின் காலம், age of fishes என்றும் அழைக்கப்படுகிறது. தற்போது அழிந்து போன ஒரு வகை மீன்களும் இன்றைக்கும் பரவலாக காணப்படக்கூடிய சுறாக்களும் ஸ்டர்ஜன் என்னும் ஒரு வகை மீன்களும் தண்ணீரில் நீந்தியும் நீருக்கு மேல் குதித்தும் கடற்பாசிகளில் ஊடுருவியும் ஒன்றையொன்று உணவாக உட்கொண்டும் தண்ணீர் உலகுக்கு புதிய உயிரோட்டத்தை தந்தன. தற்போதைய அளவுகோல்களின்படி இவை எதுவுமே பிரம்மாண்டமாக இருந்திருக்கவில்லை. அதிகபட்சம் இரண்டு அல்லது மூன்று அடி நீளம் மட்டுமே இருந்திருக்கின்றன. இருந்தாலும் சில மட்டும் இருபது அடி நீளம் வரை இருந்தன என்றும் கூறப்படுகிறது. அதை போல முதுகெலும்புகளின் முன்னோடி உயிரினங்கள் மென்மையான உடல் அமைப்பு கொண்டவையே. வாயில் வலுவான பற்களை கொண்ட சிறிய அளவிலான நீந்தக்கூடிய உயிரினங்கள் என்று கூறுகிறார்கள். குறிப்பாக ஸ்காட்ஃபிஷ் மற்றும் டாக்ஃபிஷ் வகைகளின் பற்கள் வாயின் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் பரவி இருக்கும். உதடு வழியே உடலின் பெரும்பான்மை பகுதிக்கு உறைபோல் விளங்கும் தட்டையான பற்களை போன்ற செவில்களும் ஊடுருவிச் செல்லும். ஆக புவியியல் தடயங்களின்படி பற்கள் செவுள்கள் கொண்ட இந்த மீன்கள் கடந்த காலத்தின் இருள் பகுதியிலிருந்து நீந்தி வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. நமக்கு தெரிய வந்திருக்கக்கூடிய முதல் முதுகெலும்புள்ள விலங்குகளும் இவையே என்பதும் குறிப்பிடத்தக்கது.